ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வாழைத்தண்டு ரசம் பார்ப்போம். என்னது வாழைத்தண்டில் ரசமாக வைக்க முடியும், அதுதான் எப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாழைத்தண்டை எடுத்துக்கிறோம். இதை நுணுக்கி பொரியலுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அதை கட் பண்ணிக்குவோம். கட் பண்ண வாழைத்தண்டை கல்லுப்பு போட்ட தண்ணியில் இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் இதை வேவிச்சு வடிகட்டி அந்த வேவிச்ச தண்ணியை எடுத்துக்கிறோம் தனியாக. அதை செய்வோம், பார்ப்போம். இந்த மாதிரி குக்கரில் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு 5 விசில் வரைக்கும் போட வைப்போம், பார்க்கலாங்க. ஹாய் வீவர்ஸ், இப்போ இந்த புளிக்கரைசல் புளி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அங்கே வந்து நமக்கு விசில் அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அது முடிஞ்சோடனே இந்த புளிக்கரைசல் நம்ம எப்படி ரசம் செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஹாய் வீவர்ஸ், அதேமாதிரி கொஞ்சோண்டு பருப்பு ஊற போட்டுக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் இதையும் நம்ம வேவிச்சு வடிகட்டிக்கணும். முடிஞ்சதுன்னா இந்த பருப்பு தனியாக எடுத்துக்கலாம். பார்ப்போம். தொடர்ந்து புளிக்கரைசல் ஊறிக்கிட்டு இருக்குது. தக்காளி நறுக்கி வச்சாச்சு. குக்கரில் விசில் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஹாய் வீவர்ஸ், இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு இந்த பருப்பு வச்சுருக்கோம். இந்த பருப்பில் தண்ணி போதுமான அளவுக்கு வேணுங்கிறனால அதிகமாகிடக்கூடாது அப்படிங்கிறனால இந்த வேவிச்ச வாழைத்தண்டு சாறு, இந்த சாறையே இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இதில் மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கு இந்த பதம் வந்து கெட்டியாக தண்ணி கிடைக்கணுங்கிறனால இது பாட்டில் தான் விம் பாட்டிலுங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிறது விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெயை இதில் விட்டுக்கிறோங்க. இதில் விளக்கெண்ணெய் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் லூஸில் கிடைக்கிது. இந்த விளக்கெண்ணெய் விடுறப்ப என்ன ஆகும்னா ரசம் வந்து நமக்கு நல்ல திக்காக கிடைக்குங்க. இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வேண்டுங்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்பவும் விட்டுறக்கூடாதுங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்ப்போம். ஹாய் வீவர்ஸ், இப்போ இதை தாளிக்கிறதுக்காக எல்லாமே இது வந்து தக்காளியை நறுக்கி வச்சுக்கிறோம். அதில் போடுறதுக்கு இதில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு இது மூணையும் அரைச்சிக்கிறோம். இது மூணையும் தக்காளியும் முடிஞ்சதுன்னா இதில் ஒரு தக்காளி அரைச்சிக்கலாம். ஒரு தக்காளி அப்படியே நம்ம நறுக்கி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரசத்தை தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. கொத்தமல்லி கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயமும் அதேமாதிரி ஆட் பண்ணணுங்க. இப்போ நமக்கு இங்கே அடுப்பில் விசில் அடிக்கிறதுக்கு வாழைத்தண்டு ரெடி ஆகிட்டுருக்கு. 5-6 விசில் முடிஞ்சோடனே நம்ம இதுலேருந்து இறக்கிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள். ஹாய் வியூவர்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த வேவிச்சு வச்ச இந்த வாழைத்தண்டையும் இந்த தாளிக்கிறதுக்கு உண்டானதை போட்டு நம்ம அடுப்பில் தாளித்து வாழைத்தண்டு பொரியலை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதை இப்போ பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு இதில் சேர்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம தாளித்து இந்த பொரியலை ரெடி பண்ணிடுவோங்க. புரியுதுங்க? பொரியல் சத்தம் நமக்கு கேட்கணும்.
நல்லா கடுகு வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு வரமிளகாய் தான் எடுத்திருக்கேன், இந்த கருவேப்பிலை. இப்போ வந்து நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு இதுலேயே இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். மிளகாயும் போட்டுக்கிட்டோம். இப்போது நம்ம இது வச்சிருக்கிறத இதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டோம்னா ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைத்தண்டு பொரியல் ரெடி. இதில் இந்த தண்ணியெல்லாம் நல்லா இதுலேயே இதாயிருங்க. நம்ம சிம்மில் வச்சு பண்ணும்போது தண்ணியெல்லாம் நல்லா இதுலேயே எல்லாமே சுண்டிரும். அதுக்கப்புறம் இதை இறக்கிக்கலாம். உப்பு ஏற்கனவே வாழைத்தண்டு வேவிக்கும் போது போட்டிருந்தனால தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா போதும். இதுக்கு ஒரு வரமிளகா காரம் நல்லா இருக்கும், போதுமானது. காரம் அதிகம் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வரமிளகாயை சேர்த்திக்கலாம். இப்படி வாழைத்தண்டு பொரியலும் வாழைத்தண்டு ரசமும் சாப்பிடும்போது கிட்னியில் ஏதாவது ஸ்டோன் அது மாதிரி இருந்ததுன்னா வராமல் இருக்குங்க. இது செஞ்சு சாப்பிடுங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை ரசமாக ரசத்தோடு கலந்துருங்க. அதுதான் இப்போ அடுத்து எப்படி செய்ய போகிறதுன்னு அதுவும் பார்க்க போகிறோம். பார்ப்போம், தொடர்ந்து பாருங்கள். ஹாய் வியூவர்ஸ், இப்போ இந்த பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கனால அந்த கம்மியான இதில் பருப்பு வேவிச்சாச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இதையும் நம்ம வடிகட்டி பருப்பு தனியாக எடுத்துக்கலாம். பருப்பு உப்பு சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரசத்தோடு சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இதை வடிகட்டிடுறோம். கொஞ்சமாக தான் பருப்பு இருக்குது. இந்த பருப்பு வேணுங்கிற போது பார்த்துக்கலாம். இதோட புளிக்கரைசலையும் நம்ம கையில் நல்லா ஏற்கனவே சொன்ன மாதிரி புளிக்குழம்பு செய்யணும், ரொம்ப நசுக்காமல் லைட்டாக இதுலேயே நம்ம கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் வடிகட்டிடுவோம். மேலே புளி நின்றுருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இப்போ உள்ளே இருக்கிறது புளிக்கரைசல் ரசத்துக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹாய் வியூவர்ஸ், இப்போ பார்த்தோம்னா அந்த கலந்து எடுத்துக்கிட்டது பருப்புடைய சாறு ப்ளஸ்ஸு வாழைத்தண்டுடைய சாறு இதில் இருக்குது. நம்ம ஏற்கனவே பூண்டு, மிளகு, ஜீரகம், தக்காளி ஒன்று போட்டு அரைச்சது இதில் இருக்குது. இது இதில் நம்ம கலந்துடலாம். ஃபுல்லாக இந்த தண்ணியிலேயே கலந்துருங்க. தண்ணி சூடாக இருக்கும், கையை விட்டு கலந்துட வேண்டாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். கரண்டி இல்லைன்னா யூஸ் பண்ணுங்கள். தக்காளியை நறுக்குனது தாளிக்கும் போது போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெய் இங்கே காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். கீழே சிம்மில் தான் இருக்குது. எண்ணெய் இருக்குது. எண்ணெய் பொரியறதுக்கு, அதாவது எண்ணெய் பொரிஞ்சோடனே நம்ம இந்த கடுகு கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க. அதே மாதிரி கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி இது மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. பொரியுது, சத்தம் கேட்குது பாருங்கள். கீழே கொஞ்சம் நெருப்பு அதிகப்படுத்தியிருக்கேன். சிம்மு கொண்டு போயாச்சு. கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ தக்காளி நறுக்கி வச்சதை அதில் போட்டுருவோம்.
இது கொஞ்சம் வதங்கணுங்க. வதங்கினோடனே நம்ம அந்த ரச சாறை நம்ம அதில் விட்டுறலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த சாறை அதில் விட்டுறலாம் நம்ம ஃபுல்லாக. அவ்வளோதாங்க வியூவர்ஸ். இப்போ இது கொதிக்க விடக்கூடாது. கொதி வர்றதுக்கு முன்னாடி இதை நம்ம நொர நொறையாக தள்ளும். அந்த டயத்தில் பொங்கி வர்ற நேரத்தில் அப்படியே எடுத்துடலாம். இப்போ பெருங்காயம் வேணும்னா இதில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் இப்போ பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காயம் சேர்த்துனா தான் நல்ல வாசமாக இருக்கும். பெருங்காயம் சேர்க்கணும். ஹாய் வியூவர்ஸ், பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு சின்ன டீஸ்பூன் நிறைய பெருங்காயம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், வரமிளகா போடலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் போடலாம். அப்படி அது இப்போ எல்லாமே பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். இது பொங்கி வரப்போ கொஞ்சம் சிம்முக்கு கொண்டு போயிடலாம். சிம்லேயே இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுனால தான் ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இறக்கும்போது நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்குது. இது கொதி வரும் மேலே. இப்போ தான் கொஞ்சம் நுர வந்துட்டுருக்கு. நம்ம செஞ்ச பொரியல் ரெடியாக இருக்குது. சாதம் வடித்தோம்னா வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு ரசம் ரெண்டுமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி வீட்டில் வாழைத்தண்டு வச்சிங்கன்னா அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் ரசத்துக்கு சாறாக எடுத்து அதை கலந்து ரசமும் வைங்க. டூயல் பர்பஸ் நமக்கு நடக்கும். உடம்புல இருக்க அந்த கல் மாதிரியான அந்த கிட்னியில் இருக்கக்கூடியதெல்லாம் கரையுங்க. இதனால் வாழைத்தண்டு அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை, மாதம் 2 முறைனாச்சும் யூஸ் பண்ணுங்கள். 15 நாளைக்கு ஒருக்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நுர வருது பாருங்கள். இந்த ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த ஓரம் பாருங்கள் கொதிக்குது. இந்த விளக்கெண்ணெய் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஆயில் இதில் இருக்கிறனால இந்த ரசத்தோடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் விளக்கெண்ணெய் விடாமல் செய்வீங்க, செஞ்சோம்னா ரசம் அந்தளவுக்கு இருக்காது. விளக்கெண்ணெய் விட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரசத்துடைய டேஸ்ட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் மாதிரி இருக்குது. ரசம் அழகாக 2 நாள் வரைக்கும் நம்ம இது ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளியிலேயே ரசம் எப்பயும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி 2 நாள் வரைக்கும் நம்ம இது சாப்பிட முடியுங்க. பொரியல் ரசம் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். கூடாதுங்க, ரசம் கொதிச்சது அப்படின்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் பாருங்கள், கொதி வர்ற டைமு பார்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணியாச்சு. ரசத்தை பொறுத்த வரைக்கும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து மூடி வச்சுருவோங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம அந்த சமையல் செஞ்சது இந்த வாழைத்தண்டு ரசம். வாழைத்தண்டு ரசம் இருக்குங்க, வாழைத்தண்டு பொரியல். இது சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரசம் சாப்பாட்டில் விடுவோம்.
சூப்பராக இருக்குங்க. காரமெல்லாம் சரியாக இருக்குது. ரசம் கொஞ்சம் குடிச்சே பார்க்கலாம். அருமை, அருமையான ரசம், வாழைத்தண்டு பொரியல். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு ரசம். மற்றும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.